ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, டென்த்து புதிய தமிழ் புக்கிலேருந்து செய்யுள் பார்க்க போகிறோங்க. இயல் மூணுலேருந்து என்ன டாபிக் நேம்னு பார்த்தா காசி காண்டம்ங்க. காசி காண்டத்தை வந்து எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா அதிவீரராம பாண்டியர் தாங்க காசி காண்டத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த காசி காண்டத்தில் எதை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காசி நகரத்தோட பெருமைகளை பேசியிருக்கிறாங்க, காசி நகரத்தை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இதில் எது எதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தா துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள், இதை பற்றியெல்லாம் பேசியிருக்குங்க. துறவு அப்படின்னா என்ன? நமக்கு வந்து வீடு வாசல் இதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு மன அமைதிக்கு தேடி போகிறது, அந்த மாதிரி கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து இது எந்த பாடப்பகுதியிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா இல்லொழுக்கம் கூறிய பகுதியில் உள்ள பதினேழாவது பாடலுங்க. அதாவது நமக்கு வந்த பாடப்பகுதி எதுனா பதினேழாவது பாடல். அடுத்து இந்த அதிவீரராம பாண்டியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இவர் வந்து தமிழ் புலவராக கூட திகழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வெற்றி வேற்கையும், வெற்றி வேற்கையோட இன்னொரு பேர் என்னென்னா நறுந்தொகை. அது வந்து எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தா அறக்கருத்துக்களை பற்றி பேசுதுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து இவரோட பட்டப்பேர் ஒன்று இருக்குங்க. என்ன பட்டப்பேர் அப்படின்னு பார்த்தா சீவலமாறன் அப்படின்றது இவருடைய பட்டப்பேருங்க. அடுத்து வந்து இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியனும் இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த காசி கண்டத்தில் எதை பற்றி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா விருந்தோம்பலுங்க. விருந்தோம்பல்னா என்ன? நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு விருந்தினர் வராங்க. அந்த விருந்தினர் வந்து நம்ம எப்படி உபசரிக்கிறோம், எப்படி அவங்கள வந்து வரவேற்கிறோம், எப்படி அவங்கக்கிட்ட பேசுகிறோம், எப்படி அவங்கக்கிட்ட நடந்துக்கிறோம், அதை பற்றி பேசுகிறது தான் இந்த காசி கண்டம் ஃபுல்லாக. அவங்க இதோட பாடல் வரி முதல்ல எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா, விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வனச் செப்பல், பொருந்து மற்ற அவன் தன் அருகுறை இருத்தல், போமனில் பின் செல்வதாதல், பரிந்தினன் முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம விருந்தினராக ஒருத்தர் வந்தால் ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வந்து அவங்கள வந்து வியந்து பேசணும், அதுக்கடுத்து நல்ல சொற்களை பேச சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நம்மளோட முக மலர்ச்சியோட அவரை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டிற்குள் வருக அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அவங்க முன்னாடி வந்து நிற்கணும். அதுக்கப்புறம் அவங்க மகிழும்படி பேசுதல், அவங்க மனமலை மனம் வந்து மகிழ்வடைகிற மாதிரி பேசணும் அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம விருந்தினர் வந்து அவங்க பக்கத்துலேயே அமர்ந்து என்ன வேணுமோ அவங்களுக்கு செய்யணும், அந்த மாதிரி பேசுகிறது அதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்க விடை பெற்று செல்லும்போது, போயிட்டு வரோன்னு சொல்லி போகும்போது வாயில் வரை பின்தொடர்ந்து செல்லல், நம்ம வீட்டு கேட் வரைக்கும் அவங்கள போயிட்டு வழி அனுப்பிச்சி விட்டு வர மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து அவர்கிட்ட புகழ்ச்சியாக முகமன் கூறி வழி அனுப்புதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இவ்வளோ தான் இதில் வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் நமக்கு வந்து இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. நன்மொழி அப்படின்றது பண்பு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வியத்தல், நோக்கல், எழுது எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல், இதெல்லாம் என்னென்னு பார்த்தா தொழிற்பெயர்கள். அவ்வளோதாங்க காசி கண்டத்தில் நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு. Thanks for வாட்சிங்.